ஹலோ மக்களே, நம்மளோட விஜய், காவேரி, வைசாலி எல்லாமே வந்து லைவில் வந்தாங்க இல்லையா? அப்போ வந்து நெத்தியில் வந்து காவேரி காயத்தோடு இருக்காங்க. அந்த சீன்லாம் போயிட்டுருக்கு. இப்போ வெண்ணிலா வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க. என்ன அப்படின்னா, விகா ஃபேன்ஸ்லாம் கவலைப்படாதீங்க, நான் வந்து விஜய் காவேரியை பிரிக்க மாட்டேன், அவங்கள ஒன்று சேர்த்து வச்சுட்டு தான் போவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அது வந்து கதையில் வர்றது அப்படிங்கிறது ஒரு கன்ஃபார்ம் ஆகிருக்கு. அதுக்கப்புறமா விஜய் வந்து சொல்லியிருக்காரு, இது நான் இந்த மாதிரி க்ளீன் சேவில் இருக்கிறதுக்கு வந்து காவேரியின் விஜய் இல்லை, வெண்ணிலாவின் விஜயாக இருக்கிறேன் இப்போது, அதனால் வந்து நான் க்ளீன் சேவில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி விஜய் சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போ கதை இதுலேருந்து நம்ம எடுத்துக்கிறது என்ன அப்படின்னா, கதையில் ஏதோ புதிய புதிய விஷயங்கள் கொண்டு வர்றாங்க அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக கொண்டு வருவாங்க. ஆனால் வைசாலி வந்து ஃபேன்ஸ்லாம், விகா ஃபேன்ஸ்லாம் என்னை வெளியே தலை காட்ட விட மாட்டாங்க. காவேரி இது வெண்ணிலாவோட விஜய் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து செம்மையாக வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. அது வந்து வெண்ணிலா வந்து கரெக்டாக தான் சொல்கிறாங்க. ஏன்னா வெளியில் வந்து விகா ஃபேன்ஸ்லாம் விஜய் பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்கிறாங்களே, அதுக்காக சொல்லியிருக்காரு. சூப்பர், செம்மங்க இந்த லைவ்.